தங்க விலை எதிர்பார்ப்பையும் மீறி தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. உலகளாவிய பொருளாதாரம் நிலைத்தன்மையற்று இருப்பதால் முதலீட்டாளர்கள் அதிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள முனைகின்றனர். இதனால் தங்க விலை அடிக்கடி புதிய உச்சத்தை தொட்டு வருகிறது. கடந்த ஆண்டு அக்டோபர் 30ஆம் தேதி தங்க விலை கிராமுக்கு 396 ரிங்கிட் என்ற புதிய உச்சத்தை தொட்டது. தற்போது தங்க விலை கிராமுக்கு 470 ரிங்கிட்டாக மற்றொரு புதிய உச்சத்தை தொட்டு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஏறுமுகத்தை வைத்து பார்க்கும்போது தங்க விலை இன்னும் எந்த உயரத்தை எட்டும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. நிலைத்தன்மையற்ற சூழலே இதற்கு முக்கிய காரணம் என்கிறார் பேங்க் முஆமலாட் மலேசியாவின் பொருளாதார வல்லுநர் டாக்டர் முகமது அப்சானிசாம் அப்துல் ரஷீத். உலக பொருளாதார நெருக்கடியின் போது தங்கத்தின் தேவை அதிகமாக உள்ளது. அதன் மதிப்பு அதிகரிப்பது மட்டுமின்றி பணவீக்கம், நாணய மதிப்பு சரிவு மற்றும் புவிசார் அரசியல் நிலைத்தன்மை ஆகியவற்றுக்கு எதிரான ஒரு பாதுகாப்பாகவும் மாறுகிறது. உலகெங்கிலும் உள்ள மத்திய வங்கிகள் தீவிரமாக தங்கத்தை சேமித்து வருகின்றன. 2010இல் 1.8 விழுக்காடாக இருந்த மொத்த தேவையின் பங்கை 2024இல் 21 விழுக்காடாக அவை அதிகரித்தன. இவ்வாண்டு இறுதிக்குள் ஒரு கிராம் தங்கம் 710 ரிங்கிட் வரையில் விலை உயரும் என நாணய ஊக வணிகர்கள் கணித்துள்ளனர். என்றாலும் டாக்டர் அப்சானிசாம் எச்சரிக்கையாகவே உள்ளார். 700 ரிங்கிட்டை தொடுவதற்கு 3 முதல் 5 ஆண்டுகள் வரை பிடிக்கலாம் என அவர் சொல்கிறார். மிகவும் யதார்த்தமான இலக்கு என்று பார்த்தால் அடுத்து வரும் சில ஆண்டுகளில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை 3000 முதல் $3500 வரையில் தான் இருக்கும். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் அடிக்கடி புதிய உச்சத்தை தொடுவதால் தங்க விலையை அனுமானிப்பது மிகவும் கடினமே என்கிறார் அவர். மலேசியர்கள் பங்கேற்கும் அரசாங்க நிகழ்ச்சிகளில் மலாய் மொழியை காட்டிலும் ஆங்கில மொழிக்கு முக்கியத்துவம் தரும் சில அரசு ஊழியர்களை DBP எனப்படும் டேவான் பாஹாசா டான் புஸ்தாகா சாடியுள்ளது. நிகழ்ச்சிகள், இடம், பயிற்சி திட்டங்கள் அல்லது பிரச்சார இயக்கங்களுக்கு ஆங்கிலத்தில் பெயர் வைப்பதையே அவர்கள் விரும்புகின்றனர். அரசு அலுவல்களுக்கு தேசிய மொழியான மலாய் மொழி தான் பயன்படுத்தப்பட வேண்டும் என அரசியலமைப்புச் சட்டத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் அதனை இவர்கள் கண்டு கொள்வதில்லை என DBP தலைமை இயக்குனர் அசாமி ஜஹாரி கூறினார். அரசு அலுவல்களில் மலாய் மொழியின் மாண்பை கட்டி காக்காதவர்கள் கூட்டரசு அரசியலமைப்புச் சட்டத்தை மதிக்காதவர்கள் என்றார் அவர். Back to school, KL car free morning போன்றவற்றை அவர் உதாரணமாக கூறினார்.
ஏதோ 2-3 பேர் வெளிநாட்டவர்கள் இருப்பதாலேயே நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் முழுக்க முழுக்க ஆங்கிலத்தை பயன்படுத்துகின்றனர். சீனா, ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற நாடுகளுக்கு சென்றால் அங்கு முழுக்க முழுக்க அவர்களின் தேசிய மொழிதான் பயன்பாட்டில் உள்ளது. அதனை புரிந்து கொள்ள நாம் தான் மொழிபெயர்ப்பாளர்களை தேட வேண்டியிருக்கும். வளர்ச்சியடைந்த நாடுகள் எல்லாம் ஆங்கில மோகத்தை விட தத்தம் தேசிய மொழிகளுக்கே முக்கியத்துவம் தருகின்றன. நாமும் வளர வேண்டுமென்றால் நமது தேசிய மொழியை முதலில் மதிக்க வேண்டுமென அசாமி வலியுறுத்தினார்.
ஒரு லொகேஷன், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான பிரபலங்கள், 200க்கும் அதிகமான பூத்கள், 1000த்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், 1 லட்சம் வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo 26 மார்ச்ல இருந்து 1 ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
Johor பாருவில் சாலை சமிக்ஞை விளக்கு சந்திப்பில் தவறான புரிதலால் இரு மோட்டார் சைக்கிளோட்டிகள் இடையே ஏற்பட்ட பிரச்சினை தொடர்பில் போலீஸ் விசாரணையை தொடங்கியுள்ளது. ஜலான் தம்போய் ஜலான் பெர்சியாரான் தஞ்சோங் சாலை சந்திப்பில் ஞாயிறு மாலை 4 மணிக்கு மேல் அச்சம்பவம் நிகழ்ந்தது. பாதிக்கப்பட்ட நபரான 29 வயது உள்ளூர் ஆடவர் அது குறித்து போலீசில் புகார் செய்திருப்பதை வட ஜோஹர் பாரு போலீஸ் தலைவர் துணை ஆணையர் பல்வீர் சிங் மஹிந்தர் சிங் உறுதிப்படுத்தினார். அங்கு மோட்டார் சைக்கிளில் நின்றிருந்த தம்மை பக்கத்தில் வந்து நின்ற ஆடவர் ஏசியதோடு தம்மை சரமாரியாக தலையில் தாக்கியதாக புகார்தாரர் கூறினார். குறைந்தது 6 முறை தலையில் தாக்கிவிட்டு பச்சை விளக்கு மாறியதும் அந்நபர் கிளம்பிச் சென்ற 23 வினாடி வீடியோ முன்னதாக வைரலானது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து குற்றவியல் சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட ஏதுவாக சந்தேக நபர் தேடப்படுகிறார். தகவல் தெரிந்த பொதுமக்கள் அருகிலுள்ள போலீஸ் நிலையங்களை தொடர்பு கொள்ளுமாறு பல்பீர் சிங் கேட்டுக்கொண்டார். சாலைகளில் சட்டத்தை கையில் எடுத்துக் கொள்ள வேண்டாம், எதுவாக இருந்தாலும் முதலில் அதிகார தரப்பை நாடுமாறும் அவர் பொதுமக்களை அறிவுறுத்தினார்.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் S7 recovery.
கோலாலம்பூரிலிருந்து ஏர் ஏஷியா விமானத்தில் தமிழகத்தின் திருச்சி சென்ற பயணியிடம் 2.64 மில்லியன் ரிங்கிட் மதிப்பிலான கஞ்சா வகை போதைப் பொருள் சிக்கியது. நேற்று முன்தினம் காலை 8 மணிக்கு ஏர் ஏஷியாவின் AK25 விமானத்தில் அப்பயணி திருச்சிராப்பள்ளி அனைத்துலக விமான நிலையம் வந்திறங்கினார். அவரின் நடவடிக்கையில் சந்தேகம் கொண்ட சுங்கத்துறை அதிகாரிகள் பயணப்பெட்டியை சோதனையிட்ட போது அதிர்ச்சி அடைந்தனர். அதில் ஹைட்ரோபோனிக் முறையில் வளர்க்கப்பட்ட 5.155 கிலோகிராம் கஞ்சா இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து மேல் விசாரணைக்காக அவர் உடனடியாக கைது செய்யப்பட்டார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
சபா கினபாலு மலையிலிருந்து இறங்கும் போது தவறி விழுந்து 56 வயது சிங்கப்பூர் மாது தலையில் காயமடைந்தார். நேற்று காலை 7 மணிக்கு அச்சம்பவம் நிகழ்ந்துள்ளது. தகவல் கிடைத்து ராணுவ தீயணைப்பு மீட்புத் துறையினர், மலை மீட்புக் குழுவினர், மருத்துவ குழுவினர் என 17 பேர் சம்பவ இடம் விரைந்தனர். கீழே விழுந்ததில் தலையில் ரத்தம் கொட்டிய அந்த மாதுவுக்கு முதலுதவி சிகிச்சைகள் வழங்கப்பட்டு பின்னர் ஆம்புலன்ஸ் மூலம் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அவர் அனுப்பப்பட்டார். மீட்பு பணிகள் நண்பகல் 12 மணிக்கு நிறைவுற்றன.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
உண்மையிலேயே படும் மோசமாக உள்ளதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறிய அவரது உருவப்படம் அகற்றப்படும் என அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கொலராடோ மாநில அரசு செயலக கட்டிடத்தில் தொங்கவிடப்பட்டிருந்த பிரிட்டிஷ் கலைஞர் சாரா பாட்மேன் வரைந்த அந்த உருவப்படம் வேண்டுமென்றே சிதைக்கப்பட்டதாக அந்த அமெரிக்க அதிபர் முன்னதாக அதிருப்தி தெரிவித்திருந்தார். தங்களின் உருவப்படம் பொறித்த ஓவியங்கள் மோசமாக இருப்பதை யாருமே விரும்ப மாட்டார்கள், அதில் நான் மட்டும் விதிவிலக்கா என ட்ரம்ப் கேட்டார். அதே ஓவிய கலைஞர் தான் முன்னாள் அதிபர் பாராக் ஒபாமாவை அற்புதமாக வரைந்திருந்தார். ஆனால் என்னுடைய படத்தை சிதைத்து விட்டார் என ட்ரம்ப் தனது ட்ரூத் சோஷியல் சமூக ஊடகப் பதிவில் கூறினார். வயதாகிவிட்டதால் ஒருவேளை அவரின் ஓவிய திறமை மங்கியிருக்கலாம் என்றும் தனக்கே உரிய நக்கல் பாணியில் ட்ரம்ப் கூறியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் எதற்கு வீண் வம்பு என அந்த எண்ணெய் ஓவியத்தை அகற்றுவதாக மாநில அரசு அதிகாரிகள் அறிவித்துள்ளனர்.